ஸ்வஸ்தி ஸ்ரீ உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் உடையாருக்கு ஸ்ரீகாரியம் செய்கின்ற ஆற்றூர் உடையான் நக்கன் தொன்றி உடையார் கோயிலில் திருச்சுற்று மாளிகையில் ஆலயத்து உமா பரமேஸ்வரியாருக்கு உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர்க்கு யாண்டு 29வது வரை கொடுத்தன கல்லில் வெட்டியது, கொடுத்தன கல்லில் வெட்டியது. ஆலயத்து உமா பரமேஸ்வரியாருக்கு சாத்தி அருள கொடுத்த தாலி ஒன்று பொன் ஆடல் வல்லானால் ஒரே ஒரு கலஞ்சரை இவர்க்கே ஸ்ரீ ராஜராஜ சோழ தேவர் சிறுதனத்து இரட்ட குலகால தெரிந்த உடல்நிலை குதிரை சேவகரில் உடையார் கோயிலில் கல்லில் எழுத்து வெட்டுவிக்கின்ற அருள்மொழி தேவ வளநாட்டு வண்டாலை வேலூர் கூற்றத்து சாத்தங்குடி வெள்ளாளன் இரவி பாலுடையார், பாலூர் உடையார் அப்படின்னு படிக்கலாம். ஸ்ரீ ராஜேந்திர சோழ தேவர்க்கு யாண்டு மூன்றாவது வரை கொடுத்த பட்டைக்காரை ஒன்று பொன் ஆடல் வல்லான் என்னும் கல்லால் நிறை முக்காணி 3 மஞ்சாடி. இதுதான் இந்த கல்வெட்டினுடைய வார்த்தைகள். இதுல என்ன சிறப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இந்த கல்வெட்டு மட்டும்தான் தஞ்சை பெருவுடையார் கோயில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட கல்வெட்டுகளில் அப்பா மகன் என்ற உறவை கடந்து மாமன்னர் இளவரசன் என்ற உறவோடு தந்தையும் மகனும் ராஜராஜரும் ராஜேந்திரரும் பெயர் பொறித்த ஒரே கல்வெட்டு இந்த கல்வெட்டு தான். அதாவது ஒண்ணு ராஜராஜரோட கல்வெட்டா இருக்கும், இல்லைன்னா ராஜேந்திர சோழனோட கல்வெட்டா இருக்கும். ஒரே கல்வெட்டுல அப்பா மகன் என்ற இந்த ராஜராஜரும் ராஜேந்திரருடைய பெயரும் வருகிறது என்றால் அது இந்த கல்வெட்டுக்கு மட்டும்தான் அந்த தனித்துவமான சிறப்பு இருக்கு. முதல் சிறப்பாக இதை சொல்லிக்கலாம். ரெண்டாவது, அதே சிறப்புல ராஜராஜருடைய ஆட்சி ஆண்டு 29, ராஜேந்திரோட ஆட்சி ஆண்டு 3 அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்ப ராஜராஜருடைய ஆட்சி ஆண்டு 29ல 3 வருஷம், அதாவது 26வது வருஷத்திலேயே இளவரசனாக பதவியேற்கிறார் நமது சோழவேங்கை. கரம் பிடித்து உங்களை ராஜமல்லனை காண அழைத்து சென்ற எம் உள்ளம் கவர் நாயகன் ராஜேந்திர சோழன். ராஜராஜருடைய மூன்றாம் ஆட்சியாண்டிலேயே இளவரசராக முடிசூடி இருக்கிறார். தென் திசை மாதண்ட நாயகனாக இருந்தவர் இளவரச பட்டமேற்று அரியணை அமர்ந்திருக்கிறார் என்ற தகவல் இதில் கூடுதலாக இருக்கிறது. சரி, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னா இன்னொரு பெரிய விஷயம் அடுத்த லைன்ல இருக்கு. ஆலயத்து உமா பரமேஸ்வரியாருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராஜராஜன் மேல் வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளில் மிகப்பெரிய குற்றச்சாட்டு, அவர் வந்து தளிக்குளத்தார் சன்னதி அப்படிங்கிற ஒரு சன்னதி இடிச்சிட்டு தான் ராஜராஜேஸ்வரம் பெருவுடையார் கோயில் அப்படிங்கிறத கட்டினார் அப்படின்னு சொல்லி ஒரு பரவலான குற்றச்சாட்டு மக்கள் மனதில் விதைக்கப்பட்டது. அந்த குற்றச்சாட்டை உடைக்கிற வண்ணமா ஒரு துண்டு கல்வெட்டு தஞ்சாவூர்ல கிடைச்சு அந்த கல்வெட்டு மூலியமாக அந்த பொய்யானது உடைக்கப்பட்டது. அது நம்ம ஒரு சிந்தனை களஞ்சியத்துல பார்த்திருந்தோம். ஆனா இதுக்கும் உமாமகேஸ்வரியார் சன்னதிக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா, அந்த காலத்துல பெருமானுக்கு மட்டும்தான் ராஜராஜ சன்னதி கட்டினார். வேற எந்த தெய்வங்களுக்கும் சுற்றுவட்டார பரிவார தெய்வங்கள் எதற்கும், அதாவது மாதேவியார் உட்பட பிராட்டியார் உட்பட யாருக்கும் அவர் கோவிலில் கோவில் பிரகார வழி சுற்று மாளிகையில் திருச்சுற்று மாளிகையில் ஆலயம் எழுப்பவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அந்த குற்றச்சாட்டை பொடியாக்கியது இந்த கல்வெட்டு தான். ஆலயத்து உமா பரமேஸ்வரியாருக்கு திருச்சுற்று மாளிகையில் ஆலயத்து உமா பரமேஸ்வரியாருக்கு என்ற வரிகள் திருச்சுற்று மாளிகையில் அன்றிருந்தே திருக்காமக்கோட்டம் என்று கோவில் கட்டிடக்கலையில் தனி சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய திருக்காமக்கோட்டம், அதாவது பிராட்டிக்கும் பிரானுக்கும் பெருமானுக்கும் பிராட்டிக்கும் ஒரே திருச்சுற்றுக்குள்ள கோயில் இருந்தால் அது திருக்காமக்கோட்டம் அழைக்கப்படும். அந்த திருக்காமக்கோட்டத்தை அன்றே ராஜராஜ சோழன் அமைத்து வைத்திருந்தார். பிராட்டிக்கும் தனியா பெருமான் அளவுக்கே கோயில், சிறிய கோயிலா இருந்தாலும் பெருமான் அளவுக்கு கோயிலை அங்க கட்டி வச்சிருந்தார் அப்படின்னு சொல்லி எவிடன்ஸோட நிரூபிச்ச கல்வெட்டு இந்த கல்வெட்டு. ஆலயத்து உமா பரமேஸ்வரியார், ஆலயத்துக்குள்ள இருக்கிற தெய்வத்திற்கு பெயர் உமா பரமேஸ்வரியார் என்று மாமன்னர் ராஜராஜர் அழைத்தார் அப்படிங்கிற பெயரையும் சொல்லக்கூடிய கல்வெட்டு வரி இந்த கல்வெட்டு வரி. இரண்டு விதங்களில் இது சிறப்பானதாக அறிஞர்கள் சொன்னாங்க. ராஜராஜ ராஜேந்திரன் பெயர் பிளஸ் அவங்க ஆட்சியாண்டு, அது கூடவே இளவரசராகவும் பதவியேற்றிருந்தார். பிளஸ் இந்த ராஜராஜருக்கு ராஜராஜர் அன்றைக்கே திருக்காமக்கோட்டம் ஏற்படுத்தி இருந்தார். திருச்சுற்று மாளிகையில் அம்பாளுக்கு சன்னதி வைத்திருந்தார். மூன்றாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, திரு உமா பரமேஸ்வரியாருக்கு சாத்தி அருள கொடுத்த தாலி ஒன்றும் ஒரு கலஞ்சரை பொன் ஆடல் வல்லான் என்னும் கல்லால் அப்படின்னு சொல்லுவோம். தாலிங்கிற வார்த்தை இது மிக முக்கியம். ஒரு ஓரத்துல இருக்கும், தா நல்லாவே தெரியும். அதனுடைய துணைக்காலும் லீயும் காரை போட்டு பூசிட்டாங்க. அந்த இடத்துல கல்வெட்டு டேமேஜ் ஆனதுனால ஓரமா காரை போட்டு பூசியிருப்பாங்க. நேர்ல போனா அந்த லீயை பார்க்க முடியும், கொஞ்சம் ஒட்டி இருக்கும், லீயை பார்க்க முடியும். சோ தாலிக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, நம்ம தமிழருடைய பாரம்பரியமே அந்த தாலிங்கிற ஒற்றை மங்கள நாள்லதான் இருக்கு. எதை வேணாலும் கழட்டி அடகு வைக்க சொல்லி கொடுத்தா கொடுத்துருவாங்க. ஆனா அந்த முக்காலை மூன்று மஞ்சாடியில் இருக்கிற தாலி அவ்வளவு சீக்கிரம் அடகு வைக்கிறதுக்கு பெண்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். நம்மளுடைய கலாச்சாரமும் பண்பாடும் அந்த தாலியில தான் இருக்கு. வீட்டுல என்ன ஜாமானத்தை வேணாலும் அடகு வைக்கிற கேட்டீங்கன்னா கொடுத்துருவாங்க. கஷ்டம் அப்படின்னு சொல்லி அடகு வச்சுதான் பண்ணணும் அப்படின்னா கேட்டா கொடுத்துருவாங்க. அந்த தாலியை மட்டும் அவ்வளவு சீக்கிரம் கொடுக்க மாட்டாங்க. அவ்வளவு புனிதமாக கருதப்படுவது தாலி. அந்த தாலி கட்டு வழக்கம் இன்னைக்கு மட்டும்தான் இருக்கா அப்படின்னா கிடையாது. என் பாட்டன் முப்பாட்டன் காலத்துல 1000 வருஷத்துக்கு முன்னாடியே தாலி அணியும் மரபு எங்களிடம் இருந்தது அப்படிங்கறதுக்கு எவிடன்ஸா இருக்கக்கூடிய கல்வெட்டு இந்த ஒரே ஒரு கல்வெட்டு தான். தாலிங்கிற வார்த்தை இதுல வரும்.
அப்படி என்ன சிறப்பு அப்படின்னா, அந்த தாலியை நாங்க மட்டும் அணியறது இல்ல, எங்க தெய்வமாக இருக்கக்கூடிய உமா பரமேஸ்வரியாருக்கும் சாத்தி அருளுகிறோம். அவங்களுக்கும் முதல் தாலி அணிவித்து தான் நாங்க அணிகிற அந்த பழக்கத்தை எங்களுக்கு கொண்டு வந்திருக்கு கடவுள். தமிழரோட பண்பாடு எவ்வளவு தொன்மையானது, நாகரிகம் எவ்வளவு தொன்மையானது, கலாச்சாரம் எவ்வளவு அருமையானது என்பதை இந்த கல்வெட்டு வரி நமக்கு உணர்த்துது. ஸோ ஒரு கல்வெட்டுல இத்தனை தகவல் அறிஞ்சிக்க முடியுமா அப்படின்னா, இதுக்கு மேல ஒரு தகவல் வரி வருது, கடைசியா வருது. அந்த கல்வெட்டு வரி என்ன சொல்லுது? இந்த தாலியை கொடுத்தவர் இரவி பால் உடையார், இரவி பாலூர் உடையார் அப்படிங்கிற டெக்ஸ்டா இருக்கும். பாலூர் உடையார், இரு கூட்டல் ரூனு போட்டு பாலூர் உடையார் அப்படிங்கிற பெயர்ல நம்ம படிக்கிறோம். இரவி பாலூர் உடையார் அப்படிங்கிறது தான் இந்த தாலியை கொடுத்தார் அப்படின்னு சொல்லுது. அந்த யார் அந்த இரவி பாலூர் உடையார் அப்படின்னா, அவர் வந்து அந்த ஸ்கிரிப்ட் என்ன சொல்லுது? அருள்மொழி தேவ வளநாட்டு வண்டாலை வேலூர் கூற்றத்து சாத்தங்குடி வெள்ளாளன் இரவி பாலூர் உடையான் அப்படின்னு சொல்லி அவர் பெயரை சொல்லுது. அவர் யாரு அப்படின்னா, முதல் வரியிலேயே வந்துரு, ஸ்ரீ ஸ்வஸ்தி ஸ்ரீ உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் உடையாருக்கு ஸ்ரீகாரியம் செய்கின்ற ஆற்றூர் உடையான் நக்கன் தோன்றி உடையார், ஆற்றூர் உடையான் நக்கன் தோன்றி அப்படிங்கிறவர் தான் அந்த பெயர்ல தான் இவர் அழைக்கப்பட்டிருக்கிறார். ஸ்ரீகாரியம் அதாவது ஏவல் பணி, உடையார் சொன்ன வேலையை சரிவர செய்கிருக்கக்கூடிய மிகப்பெரிய பணியாளாக அவருடைய நம்பகத்திற்குரிய தன்மையில் இருக்கக்கூடிய ஒரு பணியாள் அவர். நக்கன் தொன்றி உடையார் அப்படி, ஆரூர் உடையார் நக்கன் தொன்றி உடையார் உமா பரமேஸ்வரி ஆலயத்து உமா பரமேஸ்வரியாருக்குன்னு ஒரு. சரி, இரவிப்பாலுடையார் அவ்வளவு பெரிய நம்பிக்கையில் இருந்திருக்கிறார். மன்னர் மனதுல ஒரு வழக்கரமாக கூட இருந்திருக்கலாம், மன்னரோட நம்பிக்கைக்கு பாத்திரமானவரா இருந்திருக்கலாம். அதனால அவர் தாலி கொடுத்தனால ராஜராஜர் அனுமதிச்சிட்டார் அப்படின்னு நாம ஏத்துக்கலாம். ஆனா அடுத்த ஒரு வரி வருது, அந்த வரிதான் நம்மளைய மெய் கலங்க வைக்க வழி. அது என்ன சொல்லுது? சிறுதனத்து இரட்ட குலகால தெரிந்த உடல்நிலை குதிரை சேவகரில் உடையார் கோயிலில் கல்லில் எழுத்து வெட்டு வைக்கின்ற, இந்த வார்த்தை கவனிக்கப்பட வேண்டியது. அதாவது சிறுதனத்து இரட்ட குலகால தெரிந்த உடல்நிலை குதிரை சேவகர். இரட்ட குலகால தெரிந்த அப்படின்னா இரட்டபாடி நாட்டின் மீது போர் தொடுக்கும் போது அந்த போரில் பெரிய வெற்றியை கொண்டாடியவர்களுக்கு இரட்ட குலகாலன் அப்படின்னு சொல்லி ஒரு புனைப்பெயர் கொடுத்தது ராஜராஜருடைய ஹிஸ்டரியில இருக்கு. சோ அந்த போரில் மிகப்பெரிய வெற்றியை ஈட்டியவனாக இருக்கலாம் குதிரை சேவகன் இவன். இரட்ட குலகால தெரிந்த உடல்நிலை குதிரை சேவகரில், அதாவது இரட்ட குலகால போரில் வெற்றி பெற்ற அதனோடு சேர்ந்திருந்த உடல்நிலை உடனோடு பணிபுரிந்த குதிரை சேவகன் அப்படிங்கிறதா முக்கியம். அதாவது ராஜராஜனுடைய குதிரை படையில் சேவகனாக பணிபுரியக்கூடியவன் இவன். குதிரை சேவகரில் உடையார் கோயிலில் கல்லில் எழுத்து வெட்டுவிக்கின்ற அப்படிங்கிற வார்த்தை, அந்த கல்லில்ங்கிற வார்த்தையை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா பொருள் புரியாது. உடையார் கோயிலில் கல்லில் எழுத்து வெட்டுவிக்கின்ற, சுத்தி பிரகாரத்தில் உள்ள அனைத்து கல்வெட்டுகளையும் வெட்டுகிற உரிமையை பெற்றவர்களில் அவனும் ஒருவன்.
ராஜராஜருடைய குதிரை படையில சேவகன். ஆனா உடையார் கோயில்ல கல்லுல எழுத்து வெட்டி வைக்கக்கூடிய பணியை பெற்றவர்களில் இவனும் ஒருவன். அப்படிப்பட்ட பெருமைக்கு சொந்தக்காரனாகிய இரவி பாலுடையான், அருள்மொழி தேவ வளநாட்டு வண்டாள வேலூர் கூற்றத்து வேளாளன் இரவி பாலுடையான். இந்த இரவி பாலுடைய சாத்தங்குடி வெள்ளாளன் இரவி பாலுடையான். இந்த இரவி பாலுடையான் என்பவன் அந்த தாலியை கொடுத்திருக்கிறான். சரி, இவ்வளவு பெரிய குதிரை சேவகன், கல்லில் வெட்டி வைக்கக்கூடிய பணியை செய்கிறவன், மன்னரால சாளுக்கியருடைய போர்ல வந்து பெயர் பெற்றவன், அதனால அவனுக்கு வந்து இவ்வளவு பெருமையை கொடுத்து மன்னவர் கௌரவிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம நம்பலாம். இன்னைக்கு நம்மளே ஒரு கோயில் கட்டுறோம்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு நம்ம பெரிய ஒரு மனிதர் அப்படிங்கிற ஒரு அகந்தையிலையும், இல்ல நான் தான் இந்த கோயிலை செய்வேன் அப்படிங்கிற நினைப்பிலையும், என்னாலதான் இந்த கோயில் கட்ட முடியும்னு நினைப்பிலையும் ஒரு விநாயகர் கோயில் கட்ட வேண்டாம், நம்ம வந்து ஒரு அம்மன் கோயில் கட்டுறோம்னு வச்சுக்கோங்க. அந்த அம்மன் கோயில்ல விலை மதிக்க முடியாதது எதுன்னு நம்ம கருதுவோம். அம்மனுக்கு சாத்தக்கூடிய கிரீடமும், அம்மன் கழுத்தில் அணிவிக்கக்கூடிய தங்கத்தாலான தாலியும், அம்மனுக்கு சாத்தக்கூடிய நகைகளும், பிளஸ் அந்த ஆடை அலங்காரங்கள், அது அந்த கிரீடம், பின்னாடி வரக்கூடிய திருவாச்சி, இதெல்லாம் தான் முக்கியமானதா பார்ப்போம். மற்ற எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கிட்டையும் முடியாத சூழ்நிலையில காசு வாங்கி நம்ம அந்த கோயிலை கட்டினாலும் இந்த தாலி கொடுக்கறத மட்டும் விட்டு கொடுக்க மாட்டோம். ஏன்னா அம்மன் கழுத்துல இருக்கிறது அது நம்ம தான் கொடுக்கணும், அது நம்மளுக்கு கௌரவம், இவ்வளவு பெரிய கோயிலை கட்டிட்டு அதனால அந்த தாலி நம்ம தான் கொடுக்கணும்னு சொல்லி நம்ம முன்னிலைப்படுத்தி, நம்மை முன்னிலைப்படுத்தி நம்ம தான் செஞ்சோம்னு இருக்கணும்னு சொல்லியே செய்வோம். ஆனா அவ்வளவு பெரிய கோயில் நின்னு பார்த்தா 3 பனைமரை உயரம். தன் சகோதரி குந்தவை நாச்சியார்த்த சொல்றார், 3 பனை உயரத்துக்கு மதுராந்தகன் என்ன பெரிய பெரிய கோயில் கட்டிட்டான்னு சொல்றா, பிரம சிவனை வந்து மிக பெருசா கட்டிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறான். நான் 3 பனை உயரத்துக்கு பெருமானுக்கு கோயிலை கட்டி ஒரு பனை உயரத்துல குறைவாக பெருமானை வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். சொல்லும் போது நீ செய்தா உன்னால முடியும்னு சொல்லி ஊக்குவித்தவர் குந்தவை நாச்சியார். அப்படிப்பட்ட குந்தவை நாச்சியார் சொன்ன வாக்கு அது. அவ்வளவு பெரிய கோயிலை கட்டினவரு நான் ராஜராஜ சோழன், அருள்மொழி தேவன், அருள்மொழிவர்மன் என்று இயற்பெயர் கொண்ட சுந்தர சோழ சக்கரவர்த்தியின் மகனாகிய ராஜராஜ சோழன் கொடுத்த கோயில், கட்டிய கோயில் அப்படின்னு வெட்டி வச்சாரு. தான் கொடுத்தனவும் அப்படின்னு முடிச்சிட்டார். தன் அக்கன் கொடுத்தனவும் முடிச்சிட்டார். தன் பெண்டுகள் கொடுத்தனவும் முடிச்சிட்டார். அந்த தானாரு, அவரோட அக்காவாரு, அவரோட குழந்தைங்க யாரு, பிள்ளைங்க யாருன்னு கண்டுபிடிச்சு சொல்றதுக்கே வெளிநாட்டினர் ஒருத்த வந்து கண்டுபிடிச்சு சொன்னான். இந்த கோயிலை கட்டினது பூதமோ பிசாசோ கிடையாதுடா, ஒரே நாள்ல இந்த கோயில் கட்டப்படல, 6 வருஷம் கூடி கட்டுனா, கட்டுனவன் உங்களை ஆண்ட உங்க பாட்டனான ராஜராஜ சோழன் அப்படிங்கிற மன்னன் தான் கட்டுனான்னு சொல்றதுக்கு வெளிநாட்டினர் ஒருவருடைய உதவி அந்த ஸ்கிரிப்டை படிக்கிறதுக்கு தேவைப்பட்டது. காரணம், எழுத்தினுடைய அறிமுகம் நமக்கு மறைக்கப்பட்டதும் மறந்து விட்டதும் தான் காரணம். இதெல்லாம் வெளி உலகத்துக்கு சொன்னோம்னா நம்மளே பைத்தியக்காரன்னு சொல்லிடுவாங்க.
உண்மை அதுதான். அதை படிச்சு சொல்றதுக்கு வெளிநாட்டினர் ஒருவர் தேவைப்பட்டார். இன்னைக்கு நம்மளே போய் படிக்க முடியும். அந்த கல்வெட்டு அங்கேயே இருக்கு, ராஜராஜேஸ்வரத்துல வடபக்கம் கோயில் உள்ள நுழையிற இடத்துல. ஸ்வஸ்தி ஸ்ரீ திருமகள் போல பெருநலச் செல்வியும் என்ற மாமன்னருடைய மெய்கீர்த்தி வரிகளோடு இறுதியில தான் கொடுத்தனவும் தன் அக்கன் கொடுத்தனவும் கொடுத்தார் கொடுத்தனவும் கல்லில் வெட்டி எருள என்று மாமன்னர் சொல்லியதன்படி வெட்டினேன் என்று அந்த சிற்பி அந்த வார்த்தையை போட்டிருக்கார். அவ்வளவு பெரிய கோயில் கட்டிட்டு தன்னோட பெயர் கூட இல்லாம அந்த இடத்துல தான் என்ற ஒற்றை வார்த்தையில் முடிச்சிருக்கார். அது கூட அகங்காரத்தின் வெளிப்பாடுன்னு நீங்க நினைக்கலாம். தான் அப்படிங்கிற உரிமையில அது பணிவினுடைய வெளிப்பாடாக பார்க்கப்படுகிறது. பெருமான் முன்னாடி நம்ம ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறதான் சொல்லி பெருமான் கொடுத்ததை நான் கொடுத்திருக்கிறேங்கிற முறையில தான் அவர் போட்டிருக்கார். சரி, அவ்வளவு பெரிய பெருமையை செய்தவர் சாதாரண குதிரை சேவகனும் சாதாரண கல்லில் எழுத்து வெட்டுகிற உரிமையை பெற்றவரும் கொடுத்த தாலியை ஏற்றுக்கொண்டிருக்கலாம். ஆனா அதை கல்ல வெட்டி வச்சுட்டு போகணுங்கிறது என்ன இருக்கு? மறைமுகமா மறைச்சிட்டு கூட போயிருக்கலாம் இல்லையா? அதை ஏன் கல்லுல வெட்டி வச்சுட்டு போனார்? அதற்கடுத்த தலைமுறை நமக்கு அப்புறம் வர்ற 1000 வருஷத்துக்கு 2000 வருஷத்துக்கு அப்புறம் வர்ற என்னுடைய சமூகமும் என்னுடைய தமிழ் பண்பாடும் தமிழ் நெறிமுறையும் தெரிந்து வளர்கின்ற குழந்தைகள் இப்படித்தான் வளரணும். தான் என்ற பேர் இல்லாம, நான் தான் செஞ்சங்கிற பேர் இல்லாம, எல்லாம் இறைவன் என் மூலமாக செய்து வித்தான், நான் ஒரு அடிமை அவனுக்கு என்ற உணர்வோடு அனைவர் கொடுப்பதையும் முன்னிலைப்படுத்த வேண்டும், அனைவருக்கும் சம உரிமை கொடுக்க வேண்டும் என்று ஒரு ஜனநாதனாக அந்த இடத்துல அந்த கல்வெட்டு நமக்கு காட்சியளிக்கிறது. அனைவருக்கும் சம உரிமை கொடுத்தவன். 400 மகளிருடைய பெயர்கள், ஆடல்வல்லான் 400, அதாவது தேவரடியார்களுடைய பெயர்கள் நக்கன் தில்லையழகிலிருந்து ஆரம்பிச்சு 400 பேர்த்தோட பேர் தென்புற சுவத்துல இருக்கு. அந்த 400 பேர்த்துல நீங்களும் கூட ஒருவராக இருக்கலாம். கோயிலுக்கு போகும்போது தொட்டு தடவி படிச்சு பாருங்க. எந்த பேர் உங்களால படிக்க முடியுதோ அந்த ஜென்மத்துல 1000 வருஷத்துக்கு முன்னாடி அந்த தேவரடியாராக பணியாற்றியவர் நீங்கள் தான் அப்படின்னு ஆணித்தரமா உங்களால சொல்ல முடியும். அதற்கு நிச்சயமாக வாய்ப்பு இருக்கிறது. எந்த பெயர் உங்களால படிக்க முடியுதோ கல்லுல, அந்த பேருக்கு சொந்தக்காரர் நீங்க தான். 1000 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க அங்க வாழ்ந்திருக்கிறீங்க, அந்த கோயில்ல திருத்தொண்டு செய்திருக்கிறீர்கள், உழவாரம் செய்து கொண்டு இருந்திருக்கிறீர்கள். அந்த கல்லுல வெட்டினவங்களை குளிப்ப அவங்க மனசை குதூகலப்படுத்தி பெருமானுக்கு அவ்வளவு பெரிய ஆலயத்தை நிர்மாணித்ததில் ஒரு செயல் நீங்க செஞ்சிருக்கிறீங்கன்னு மனதார நீங்கள் நினைத்துக் கொள்ளலாம். அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த கல்வெட்டுகள் அந்த கல்வெட்டு. அதுல இரவி பாலுடையார் பெயரை ஏன் சேர்த்தணும் அப்படின்னா, மாமன்னர் என்ற அகந்தை பெருசு கிடையாது. இறைவன் முன்னாடி அனைவரும் சமம். இறைவனுக்கு குதிரை சேவகனாக இருந்து அவன் மிகப்பெரிய தாலியை கொடுத்தாலும் அவனுடைய பெயரும் தன்னுடைய பெயருக்கு கீழே வரணும் அப்படின்னு சம உரிமை கொடுத்து வாழ்ந்தவன் மாமன்னர் ராஜராஜன். அதனாலதான் அவனை மட்டும் ஜனநாதன் அப்படின்னு சொல்லி அந்த காலத்துல மக்கள் மக்களாக விருது பெயர் கொடுத்து கௌரவித்தார்கள். வேற எந்த மன்னனுக்கும் மக்கள் கொடுக்கல.
ராஜராஜ சோழனுக்கு மட்டும்தான் கொடுத்தாங்க. இந்த மாதிரி ஒரு சில எவிடன்ஸ். அதனாலதான் மக்கள் மனதில் வேரூன்றியவர் ராஜராஜ, நிலத்தில் காலூன்றியவர் அல்ல, சோழத்தின் நிலத்தில் மக்களின் மனதில் வேரூன்றியவர் ராஜராஜா. இந்த மாதிரி ஒரு சில வயசு. சரி, இது மட்டும் தானா அப்படின்னா இன்னும் நிறைய விஷயம் அந்த கல்வெட்டுல இருக்கு. தாலி வந்து இன்னைக்கும் செஞ்சா நம்ம முக்கா பவுன்ல தான் எல்லாரும் தாலி செய்வோம். இந்த முக்கால் பவுன் எப்படி அப்படிங்கிறது 6 கிராம். அந்த 6 கிராம் அப்படிங்கிறது என்ன கணக்கு அப்படின்னா ஒரு கலஞ்சுக்கு 5.4 கிராம் வரும். அப்ப அந்த பொன் ஆடல் வல்லான் என்னும் கல்லால் ஒரு கலஞ்சு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை வருது. அந்த ஒரு கலஞ்சு அப்படிங்கிறது அந்த தாலியுடைய எடையுடைய மதிப்பு முக்கால் பவுன்ல இருந்திருக்கு. அன்னைக்கே முக்கால் பவுன்ல தாலி செய்யக்கூடிய வழக்கம் 1000 வருடத்திற்கு முன்னாலே இருந்தது என்பதற்கு மிகப்பெரிய ஆணித்தரமான ஆதாரமாக இந்த கல்வெட்டு. முக்கால் பவுன்ல தான் தாலி செய்வாங்க. இன்னைக்கு எந்த மகளிர் வீட்டுல எடுத்தாலும் முக்கால் பவுன் தான் தாலி போடுவாங்க. மொத்த வெயிட், அதோட தாலியோட வெயிட் முக்கால் பவுன். அதைத்தான் கீழே கடைசியில ஆடல் வல்லான் என்னும் பொன் கல்லால் ராஜேந்திர சோழனுடைய 3ஆம் ஆட்சி ஆண்டுல முக்காலே 3 மஞ்சாடி என்று மஞ்சாடி அளவுல அதை குறிப்பிட்டிருப்பாங்க. சிறப்பான இவ்வளவு சிறப்பு அந்த கல்வெட்டுல இருக்கு. இதுக்கு மேல சிறப்பு என்ன இருக்கு அப்படின்னா மிக மிக நுணுக்கமான சில கலைச்சொற்கள் அந்த கல்வெட்டுல பயன்படுத்தப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு முதல்ல வரக்கூடிய ஸ்ரீகாரியம் அப்படிங்கக்கூடிய கலைச்சொல், அடுத்து பாத்தீங்கன்னா திருச்சுற்று மாளிகை அப்படிங்கிற கலைச்சொல், அப்புறம் சாத்தியர்ல கொடுத்த பொன் தாலி, பொன்னாலான தாலி அப்படிங்கிற ஒரு கலைச்சொல், அப்புறம் ஒரு களஞ்சு அப்படிங்கிற அளவு, ஆடல் வல்லான் என்னும் கல்லால் அந்த தாலி, அதாவது பொன் அளவு செய்யக்கூடிய எடைக்கு பெயர் ஆடல் வல்லான் என்னும் கல். அது வந்து அந்த காலத்துல நடைமுறையில இருந்திருக்கு. இப்படிப்பட்ட சிறப்புகளை அந்த கல்வெட்டு கொண்டு இருக்கிறது. இது மட்டும்தான் சிறப்பு அப்படின்னா இல்ல. அந்த கோயில் இருக்கக்கூடிய அனைத்து கல்வெட்டுகளில் முக்காவாசி கல்வெட்டை வெட்டினவர் இந்த இரவி பாலுடையார். அவர் ஏன் நீங்களா இருக்கக்கூடாது? ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்க. இந்த கல்வெட்டு ஏன் இந்த நாள் உங்க மனசுக்குள்ள வரணும்? இதை ஏன் நீங்க படிக்கணும்? இதை ஏன் நீங்க கன்வெர்ட் பண்ணி பார்க்கணும்? இந்த கல்வெட்டு ஏன் உங்க மனசுக்குள்ள இரவி பாலுடையார் அப்படிங்கிற வார்த்தையை உங்களை அப்படியே மைண்டுக்குள்ள ஏதோ ஊடுருவி துடிக்க செஞ்சுட்டே இருக்கணும். நாடி நரம்புகளை யோசனையிலேயே வச்சிருக்கணும். ஏன் இரவி பாலுடையார் நீங்களா இருக்கக்கூடாது? போன ஜென்மத்தில் இரவி பாலுடையாராக 1000 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்து ராஜராஜரோடு கைகோர்த்து அவர் சொன்ன அவரு பெருமா கட்டின ஆலயத்து பரமேஸ்வரியாருக்கு ஒரு தாலி கொடுத்து அதை அவரோட பெயருக்கு கீழேயே வடிக்கக்கூடிய பெரும் பெரும் பேரு கொடுப்பினை பெற்றவராக கூட நீங்கள் இருந்திருக்கலாம். இல்லைன்னு உங்களால மறுக்க முடியுமானா நிச்சயமா முடியாது. ஏன்னா உணர்வில் கலந்தது சோளம். சோளம் என்பது வெறும் மூச்சில் கலந்ததல்ல, உணர்வில் கலந்தது சோளம். உணர்வால் உணர்றவர்களுக்கு தான் அந்த சோளம் புலப்படும். சோளமும் சோழ நாகரிகமும் சோழ பண்பாடும் உணர்வால் உணர உணரத்தான் அது புலப்படும், இல்லைன்னா அது புலப்படாது. நீங்களாக கூட இருக்கலாம் இரவி பாலுடையார். அப்படிப்பட்ட பெரும் கொடுப்பினை செய்தவர்கள் நீங்கள்.
கல்லுல வெட்டக்கூடிய பணியும் செய்திருக்கிறார். அதே நேரத்துல குதிரை சேவகன் ஒருத்தராம் இருக்கிறார். இதுல இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ, ரொம்ப அதி அற்புதமான பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம யோசிக்கணும். இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இது யோசிக்க முடியுமா அப்படின்னா சற்று சிரமம் தான், ஆனா முடியும். அதாவது தமிழி மட்டும் அசோகர் பிராமியிலிருந்து தமிழி எப்படி வேறுபட்டது அப்படின்னா, அசோகர் பிராமி வந்து அரசர்களுடைய ஆட்சி மொழியாகவும் அரசர்கள் மட்டுமே வழக்கத்தில் பயன்படுத்தப்பட்ட மொழியாகவும் அசோகர் பிராமி இருந்தது. ஆனா தமிழியோட ஸ்கிரிப்ட் பார்த்தீங்கன்னா பானையோடுகள் முதல் பொன் மோதிரங்கள் வரை, ஓலைச்சுவடிகள் வரை, பாறை கிறுக்கல்கள் வரை எல்லாத்துலயுமே தமிழ் எழுத்துக்கள் கிடைச்சது. இதுல என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, தமிழருடைய நாகரிகமும் தமிழருடைய எழுத்தும் சாதாரண மக்கள் வரை கொண்டு சேர்ந்தது. அரசர்கள் மட்டும் எழுத்தறிவு பெற்றவர்களாகவும் படிச்சவங்களாகவும் அந்த அறிவு எழுத்தறிவு உடையவர்களாகவும் இருக்கவில்லை. சாதாரண மக்கள், சாதாரண இயல்பு வாழ்க்கை வாழக்கூடிய நம்மளை போன்ற அடித்தட்ட மக்கள் கூட எழுத்தறிவு பெற்ற சமூகமாக அன்றைய காலகட்டத்திலேயே தமிழ் சமூகம் இருந்துள்ளது என்பதற்கு இந்த ஒரு கல்வெட்டு மாபெரும் உதாரணம். எப்படி இந்த கல்வெட்டு பிற்கால சோழர் கிட்டத்தட்ட 1300 வருஷத்துக்கு அப்புறம், இன்றையிலிருந்து 1000 வருஷத்துக்கு பிறகு எப்படி இதை வந்து உதாரணம் நீங்க சொல்றீங்க அப்படின்னா, சாதாரண குதிரை சேவகன் அவன்தான் குதிரை சேவகன், அவன் அவனே ஃபர்ஸ்ட் அறிமுகப்படுத்துறான். ஃபர்ஸ்ட் நான் வந்து கல்லில் வெட்டுகிற உரிமை பெற்றவன் அறிமுகப்படுத்தல, இரவிப்பாளுடைய சாதாரண குதிரை சேவகன் தான் அறிமுகப்படுத்துறார். அப்ப குதிரை சேவகன் ஒருவன் என்ன ஒரு பள்ளி வகுப்பு படிச்சிருக்க முடியும், எழுத்தறிவு என்ன படிச்சிருக்க முடியும்? இன்னைக்கு நம்ம ஊர்ல வழக்கத்துல இருக்க ஒரு சொல்லாடல், மனதை உறுத்திச்சுன்னா மன்னிச்சுக்குங்க. முதல்லயே படிக்காத குழந்தைகளுக்கிட்ட சொல்லுவாங்க, 2 ஆட்டுக்குட்டியோ 2 மாடோ வாங்கி தர்ற போய் மேய்ச்சிட்டு வா அப்படிம்பாங்க. இல்லைன்னா 2 கழுது வாங்கி தர மேய் அப்படிம்பாங்க. ஏன்னா படிக்காதவங்களை கழுதை மேய்ப்பதற்கும் குதிரை மேய்ப்பதற்கும் ஆடு மாடு மேய்ப்பதற்கும் தகுதியுள்ளவர்கள் என்று நமது தலைமுறை மக்கள் நினைத்து கொண்டு வருகிறோம். ஆனா அப்படி கிடையாது. அந்த காலத்துல குதிரை சேவகனாக இருந்தாலும் அவனும் எழுத்தறிவை பெற வேண்டும், அவனும் எழுத்து அறிவுடையவனாக இருக்க வேண்டும், அவனது வாழ்வியலும் முன்னேற்றம் பெற வேண்டும் என்பதற்காக அவனுக்கு எழுத்தறிவை கற்றுக் கொடுத்து ராஜராஜருடைய பெரிய கனவான அந்த கோயிலில் கல்லில் எழுத்து விட்டு வைக்கின்ற பணியை கொடுத்திருக்கிறார் மாமன்னர். அப்ப அவன் எவ்வளவு டேலண்டா அந்த எழுத்து உள்வாங்கி இருக்கணும். கல்லுல எழுத்து வெட்டுறதுங்கிறது மிக சின்ன விஷயம் கிடையாதுங்க. ஒரு கல்லுல நீங்க போய் எழுத்தை வெட்டும் போதுதான் தெரியும். இன்னைக்கெல்லாம் நிறைய டிசைனிங் வந்துருச்சு, ஆர்கிடெக்ட் வந்துட்டாங்க. இப்போ கிரைனைட்ல பேர் அடிக்கிறீங்க அப்படின்னா உங்க வீட்டுல முன்னாடி பேர் வைக்கணும்னா கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் வரையுது அப்படியே. அதை எம்போசிங் பண்ணும்போது அப்படியே கிரைண்டிங்ல, அது கிரைண்டிங்ல கடைஞ்சிருது, மிஷின் கடைஞ்சு எடுத்துருது. அது சிம்பிள். ஆனா நிக்கிற ஸ்டோன்ல, இப்படி இருக்கிற ஸ்டோன்ல ஒரு எழுத்தை வெட்டணும்னா முதல்ல எழுதணும், மை கொண்டு அந்த எழுத்தை எழுதணும் பிழை இல்லாம. பின்னாடி ஒருத்தர் அதை செக் பண்ணிட்டு வருவார். அதுக்கு மேல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா புள்ளி புள்ளியா வச்சு கொட்டணும். கொட்டி அந்த எழுத்தை ஆழப்பட பதிக்கணும். அப்புறம் அதை ஷைனிங் பண்ணணும்.
மேடு பள்ளம் இல்லாம ஷைனிங் பண்ணணும். ஷைனிங் பண்ணதுக்கு அப்புறம் பள்ளம் அதிகமா போயிடுச்சு, மறுபடியும் கொட்டி அதை ஆழப்பட கொடுக்கணும். இதை மறுபடியும் எழுத்து பிழை இல்லாம செக் பண்ணணும். நீங்க எழுதி இருக்கிறது ஒண்ணு, வெட்டி இருக்கிறது ஒண்ணா வெட்டிட்டீங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு குறிலுக்கு இப்படி தீ போட்டு நீங்க ஒரு சுழி போட்டு வெட்டிட்டீங்க ஏதோ ஒரு ஞாபகத்தினா, கல்லையும் மாத்த முடியாது, எழுத்தையும் மாத்த முடியாது. ஏன்னா கல்லை வச்சுட்டு தான் எழுத்தையவே செஞ்சிருக்காங்க. அவரே சொல்லியிருக்காரு, 29வது ஆண்டு வரை கொடுத்தது கல்லில் வெட்டினேன். 6 வருஷம் ஆயிருக்கு கோயிலு கட்டுறது. ராஜராஜனுடைய உதாரணத்துக்கு மிடில் பிளேஸ்ல அவ அந்த கோயிலை கட்டுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கான்னு வச்சுக்க, ஒரு 15-16 வருஷம்னு வச்சுக்க, 21வது வருஷத்துல முடிச்சிருக்கும். 29வது ஆண்டு வரை கொடுத்தது கல்லில் வெட்டியதுன்னு போட்டிருக்கிறான். இப்ப எத்தனை வருஷம் கூடி அதை வெட்டி இருப்பாங்க. ஒரு சின்ன எழுத்து பிழை வந்துருச்சுன்னா கல்லையும் மாத்த முடியாது, எழுத்தையும் மாத்த முடியாது. எவ்வளவு ஆணித்தரமாகவும் நுணுக்கமாகவும் பொறுப்புணர்வோடும் அந்த பணியை செஞ்சிருக்கணும் அந்த இரவி பாலுடையார். அவருக்கு முதல் கிளாப் பண்ணணும். நாம் இன்னைக்கு படிக்கிறோம், எழுத்து பிழை இல்லாம குறில்நெடில் பிழை இல்லாம அந்த கல்வெட்டை படிக்கிறோன்னா அவ்வளவு பொறுமையோடு அந்த இடத்துல நின்று நிதானமா அந்த கல்லில் வெட்டி இருக்கிறார். இந்த ஒரு கல்வெட்டும் அல்ல, சுத்தி இருக்கிற அத்தனை கல்வெட்டையும் குழுவாக இருந்து அவர்கள் வெட்டி இருக்கிறார். அந்த குழுவுல கூட நீங்க ஒருத்தர் இருந்திருக்கலாம். இப்படி அதாவது சாதாரண அடிமட்ட லெவல்ல இருக்கக்கூடியவர்கள் கூட எழுத்தறிவு பெற்ற சமூகமாக மாமன்னர் ராஜராஜர் காலத்தில் வாழ்ந்துள்ளார்கள். அவர்களுக்கும் எழுத்தறிவு கொடுக்கப்பட்டுள்ளது. எவ்வாறு போர்க்கலையை போதித்தார்களோ அது போல எழுத்தறிவையும் போதித்தார்கள் மாமன்னர் ராஜராஜர். அதற்கு எவிடன்ஸ் இந்த கல்வெட்டு. குதிரை சேவகனாக இருக்கக்கூடியவன் கல்லில் எழுத்து வெட்டுகிற அளவுக்கு மிகப்பெரிய பணியாளாக வர முடியும் என்றால் அவனை எழுத்தறிவு அந்த அளவு அவனுக்கு போதிக்கப்பட்டுள்ளது என்பதற்கு ஆதாரமாக உள்ள கல்வெட்டு இந்த கல்வெட்டு. இந்த கோணத்திலையும் இந்த கல்வெட்டை அணுகலாம். இப்படி புதுசு புதுசா நித்தமும் படிக்க படிக்க இந்த கல்வெட்டு வரிகள் பல விஷயங்களை உங்களுக்குள்ள கொண்டு வந்து கொடுத்துட்டே இருக்கும். இந்த கல்வெட்டு ஒரு புதையல் சொல்ல போனா. நம்ம ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது 4 வரிகள் தான், 4 பொருள் தான் நம்மளுக்கு தெரிஞ்சது. அங்க போனோன்னு நம்ம கையில இருக்கிற இயங்கு சக்தி ராஜமாதா முக்காலே 3 மஞ்சாடி அப்படிங்கிறத படிச்சோன்னே தாலி முக்கா பவுன்ல செய்வோம் அப்படிங்கிற அளவை அங்க கொண்டு வந்து கொடுத்தாங்க. அந்த அளவுகளை அங்க அவங்க எடுத்து கொடுத்தாங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆங்கிள் இந்த கல்வெட்டு புலப்படும். எனக்கு புலப்பட்டது அடியனுடைய சித்தத்தில் பெருமான் உணர்த்தியது இந்த கிட்டத்தட்ட ஒரு 6-7 பாயிண்ட் 8 பாயிண்ட் தான். இன்னும் நிறைய எழுதி வச்சிருந்தா அந்த நோட் எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு, தொலாவிட்டு இருந்தா கிடைக்கல. கிட்டத்தட்ட ஒரு 14 பாயிண்ட்ஸ் குறிப்பு இருந்தது, அது கிடைச்சுன்னா பின்னால போட்டுடுறேன். அப்படிப்பட்ட ஒரு சில முக்கிய குறிப்புகள் கொண்டது இந்த கல்வெட்டு. சாதாரணமா பெருமான் உங்களுக்கு இன்னைக்கு இந்த கல்வெட்டை கொடுக்கல. இறுதி நாள் அப்படிங்கும்போது மிக சிறப்பான ஒரு கல்வெட்டோடு வகுப்பை நிறைவு செய்யும் பாக்கியத்தை திருவருளும் குருவருளும் முன்னின்று அடியேனுக்கு வழங்கியுள்ளது.